உங்கள் வீட்டில் காரிய தடைகள் ஏற்படுகிறதா? எல்லாம் நல்லா செஞ்சாலும் கூட ஏன் ஏதோ ஒரு தவறு நடந்துக்கிட்டே இருக்குது, நம்ம என்ன தப்பு பண்ணுறோன்னு யோசிக்கிறீங்களா? இல்லை என்ன கோளாறுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிஷ்டி கோளாறாக இருக்குங்க. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட கண்டிஷ்டியை போக்கிறதுக்கு ஒரு எளிய பரிகாரம் பார்க்கலாம் வாங்க. கண்டிஷ்டிலேருந்து நம்ம விடுபடுறதுக்கு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் விளக்கேற்றி சாமி கும்பிடும்போது தீப ஆராதனை காட்டுவோம். சூடம் ஏற்றி வழிபடுறப்ப அந்த சூடத்தோடு சேர்த்து ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு இரண்டையும் சேர்த்து நம்ம எரிய விடணும். எரிய விட்டு நம்மளுடைய அந்த வீடு முழுக்க இருக்க எல்லா ரூம்லேயும் காமிச்சிக்கிட்டு வர தீய சக்திகள் கண்டிஷ்டிகள் குறைந்து நம்மளுடைய காரியங்கள் நன்மையாக நடக்கும், தெய்வம் சக்தி அதிகரிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் VTRShaalu subscribe பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை நாங்கள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். நன்றி.